भले हम अंधा हो जाएं और अंधा रहे, लेकिन शेख का जो आंखें खुला रहना ज़रूरी है। वो एक शेख के पास अगर बैत लेना है, वहाँ क्या देखना है, उसका मकाम कहाँ तक रहना है। हमारे लिए सुलूक मिलेगा, अगर ना मिला तो वहाँ बैत होना दुरुस्त है। हम किसी शेख से बैत होना तो वहाँ देखना वो पहलू है जो शरीयत है, खिलाफ शरीयत बैत होना हराम है। उसके मकाम कहाँ तक रहे, उसके मकाम कहीं भी रहे, लेकिन बैयत के लिए नबी अलैहिस्सलातु वस्सलाम से उसको इजाज़त है, यह ज़रूरी है। और नबी अलैहिस्सलाम ने इजाज़त नहीं है, नहीं दिए हैं तुम बैयत नहीं कर सकते, नहीं कर सकते। अपने मनमानी से बैत अगर करें भी उसमें फैज़ नहीं मिलेगा। अगर हमें अगर सुलूक के आगे जो मकाम और ना मिले वहां बैत होना दुरुस्त है, फिर वहां जाने की क्या क्या ज़रूरत है, वहां जाना ही तो फजूल है। ஒரு ஷேக்கிடம் பையத்து பெற வேணும்னா நம்ம அங்கே என்ன கவனிக்கணும்? கவனிக்க வேண்டியது முக்கிய விஷயம் ஷரியத், தொழுகை, ஒசு, மற்ற எல்லா விஷயங்கள்லையும் வந்து சரியான முறையில் நபியை பின்பற்றாரா? எனக்கு தெரிஞ்சு நபியை அவங்க சரியான முறையில் பின்பற்றனா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு இஜாசத்தை கொடுக்க மாட்டாங்க. அதை பின்பற்றக்கூடியவராக இருந்தால் தான் கொடுப்பாங்க. நமக்கு வந்து சுலூக்கு படித்தரங்கள் கிடைக்கலன்னா அங்கே பையத்து செய்யலாமா? படித்தரமே இல்லைன்னாக்கா அங்கே போ எதுக்கு போகணும்னு போக வேண்டிய அவசியமே இல்லையே. ஒரு பிச்சைக்காரன் கூட ஒரு வீட்டு வாசலில் போய் நிற்கிறான்னாக்கா என்ன கொடுப்பாங்கன்னு தானே போகிறான். அந்த வீட்டில் கொடுக்க மாட்டாங்கன்னா அந்த பக்கமே வீட்டு பக்கமே போக மாட்டானே. ஆனால் இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் எப்படின்னு பார்க்க போனாக்கா சுலூக்கு உள்ள இடங்கள ஜனங்க குறைவாகவும் படித்தரங்கள் இல்லாத இடங்கள ஆயிரக்கணக்கான பேரும் இருக்காங்க. தஸ்பீனா தஸ்பீயை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, காலம் வச்சு கூட தஸ்பீ செஞ்சுட்டு இருப்பாங்க. சத்தமாக செய்கிறான்னாக்கா மாதம் ஒரு தடவை கூடி கத்திட்டு போயிடுவாங்க. மற்றபடி சுலுக்குன்னா அவருக்கும் வழங்காது, இவங்களுக்கும் வழங்காது. ஆனால் சுலுக்குங்கிறது எஹசான்ல ஒரு முக்கிய ஒரு அம்சம். அது அதை பெறணுன்றதுக்காக தான் நம்ம முயற்சி பண்ணுறோம். இதுக்கு ஏன்னா இந்த வழிமுறைக்கு பேரே குர்பை இலாஹி.